வெறித்தனமான ரெண்டு வெப் சீரிஸ் இப்போ தமிழ் டப்பிங்ல வந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கீங்க, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்டா பார்க்க போறது last samurai standing two thousand twenty ஃபைவ்ல இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஐஎம்டிபில இருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் இப்போதைக்கு தந்திருக்காங்க. மொத்தமா சீசன் ஒன்ல ஆறு எபிசோட்ஸ் இருக்கு. இந்த சீரீஸினுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ரொம்ப கஷ்டத்துல இருக்கக்கூடிய எல்லா சாமுராய்ஸையுமே பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து இங்க இருந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் மாதிரி ஒண்ணு நடத்துறாங்க. இந்த கேம்ல நீங்க ஜெயிக்கிறவங்களுக்கு பயங்கரமான ஒரு பல்கான ஒரு அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஸ்குவிட் கேம் மாதிரி தான். ஸோ இப்போ இந்த கேம்ல ஒரு ஒரு சாமுராயும் இன்னொரு சாமுராயை அடிச்சு அந்த கேம்ல ஜெயிக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்றாங்க, கடைசியில யார் ஜெயிக்கிறாங்க, அதுதான் இந்த சீரீஸோட ஒரு பயங்கரமான கான்செப்டாவே பார்த்தீங்கன்னா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சீரீஸை பாருங்களேன், அவ்வளோ வெறித்தனமா கிரியேட் பண்ணியிருக்காங்க. நான் இந்த சீரீஸை பார்க்க ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும் அப்படின்லாம் நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. பட் சீரீஸை நீங்க பாருங்க, அந்த அளவுக்கு அல்டிமேட் ரேஞ்சா கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்குவிட் கேம் மாதிரியான இன்னொரு சீரீஸ்னே இந்த சீரீஸை நான் வந்து சொல்லுவேன். குறிப்பா இந்த சீரீஸினுடைய இந்த சீசன் ஒன்னோட எண்டிங் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு தரமா இருந்துச்சு. சீசன் டூ எப்போ வரும்னு சொல்லிட்டு நான்லாம் அந்த அளவுக்கு பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா சீசன் ஒன்னையே அந்த அளவுக்கு தரமா எடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா எல்லாருமே மிஸ் பண்ணாம பார்க்க வேண்டிய ஒரு வெறித்தனமான ஹிஸ்டாரிக்கல் டிராமா ஆக்ஷன் சீரீஸ். இந்த சீரீஸ் இப்போ சீசன் ஒன் ஆறு எபிசோட்ஸுமே நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்ல இப்ப ரீசெண்டா தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ பார்க்காதவங்க எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணாம இந்த சீரீஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ரெண்டாவது series family matters two thousand twenty ஃபோர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. சீசன் ஒன்ல மொத்தமா ஆறு எபிசோட்ஸ் இருக்கு. இந்த சீரீஸோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இதுல பாத்தீங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. இதுல இருக்க ஒரு ஒருத்தருக்குமே ஒரு ஒரு மாதிரியான சக்தி மாதிரியான அவங்களுக்கு ஒரு எபிலிட்டி பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ இந்த எபிலிட்டியை வந்து இவங்க யாருக்குமே தெரியாம சீக்ரெட்டா வச்சுப்பாங்க. அதே சமயம் இவங்களை தேடி நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் இவங்களுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு, அதுதான் இந்த சீரீஸோட ஒரு பயங்கரமான கான்செப்டாவே பாத்தீங்கன்னா இருக்கும். இந்த சீரீஸையும் பாருங்க. கண்டிப்பா நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு அல்டிமேட்டா எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இந்த சீரீஸுமே வேற லெவல்ல வெறித்தனமா எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த சீரீஸ்ல செம்மையான சம்பவங்கள்லாம் இருக்கு. பயங்கரமான ஒரு கொரியன் சீரீஸ்னு இந்த சீரீஸுமே நான் உங்களுக்கு கண்டிப்பா சஜஸ்ட் பண்ணுவேன். இந்த சீரீஸ்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹைலி ரெக்கமெண்டடான ஒரு சீரீஸ். கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு வேற லெவல்ல வெறித்தனமா சீரீஸை எடுத்து வச்சிருக்காங்க. இப்ப ரீசெண்டா தான் இந்த சீரீஸ்மே தமிழ் டப்பிங்ல வந்திருக்கு. உங்களுக்கு இந்த சீரீஸ் அமேசான் பிரைம் வீடியோல அவைலபிளா இருக்கு. இன்கேஸ் இது வரைக்கும் பார்க்கலன்னா கண்டிப்பா இப்ப கூட டைம் இருக்கு, மிஸ் பண்ணாம இந்த சீரீஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு வெப் சீரிஸுமே செம்ம வர்த்துங்க. இப்போ ரீசெண்டாக தான் ரெண்டுமே தமிழ் டப்பிங்ல வந்திருக்கு. ஸோ பார்க்காதவங்க மிஸ் பண்ணாமல் இந்த ரெண்டு சீரீஸுமே பார்த்துருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. லைக் பண்ணது மட்டும் இல்லாமல் வீடியோவை அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல்ல டெய்லி இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கீங்க, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து சேரும். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye guys.